ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, jeswinmeena அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் வந்து முப்பது நாள் ஹேர் பேக் சேலஞ்ச் வந்து போட்டிருக்காங்க. அந்த ஹேர் பேக் சேலஞ்ச் வந்து நானும் ட்ரை பண்ண போகிறேன். ஸோ வந்து முப்பது நாள் வந்து முப்பது வகையான ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணி என்னோட முடி வளருதா இல்லையா, எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து நான் ரிசல்ட் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வந்து என்னோட நீங்களும் பயணிங்க, கண்டிப்பாக உங்களோட ஹேருமே இந்த ஹேர் பேக் போட்டு வளர்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வந்து என்னோட ஹேர் நான் போட்டதுக்கப்புறம், ஹேர் பேக் போட்டதுக்கப்புறம் எனக்கு ஹேர் வந்து எப்படி இருக்குது, எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஹேர் பேக் வீடியோ வருங்க. தொடர்ந்து வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கு என்னோட முடியை ஃபஸ்ட்டே வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் அளந்து வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம அளந்து வச்சிட்டோம் அப்படின்னா முப்பது நாள் ஹேர் பேக் சேலஞ்ச் முடிஞ்சதுக்கப்புறமா நமக்கு எவ்வளோ லென்த்தாக வளர்ந்துருக்கு இந்த ஹேர் பேக் போட்டதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஹேர் பேக் போட்டதுக்கப்புறம் என்னோட முடி வந்து எப்படி இருக்குது, சாஃப்டாக இருக்கா இல்லை வந்து ட்ரையாக இருக்கா அப்படிங்கிறத வந்து வீடியோ எண்டில் வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு புரியும்.
இன்றைக்கி இந்த ஹேர் பேக்கை ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்க போகிறது அதுதான் பச்சை பாசி பயிறு. பாசி பயிறு நம்ம எதுக்காக எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இதில் இருக்கிற விட்டமின் இ ஹேர் க்ரோத்தை நல்லா கொடுக்கும். ஆன்டி ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே நம்ம ஸ்கேல்ப்பை நல்லா டீப் க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கும் நியூ ஹேர் ஹேர் க்ரோத்தை நல்லா ப்ரொமோட் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பாசி பயிறு நம்ம எடுத்துக்கும் போது நம்ம முடியோட வேர் பகுதியை நல்லா ஸ்ட்ராங் அண்ட் ஸ்ட்ரென்த் பண்ணி கொடுக்கும். இதோட சேர்த்து நம்ம ரெண்டாவது எடுத்துக்க போகிறது காஞ்ச நெல்லிக்காய். காஞ்ச நெல்லிக்காய் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட ஹேர் ஃபாலை கம்மி பண்ணி கொடுக்கும். பொதுவாக நமக்கு ஹேர் க்ரோத் எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அதை விட அதிகமாக ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்க இந்த நெல்லிக்காய் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. இதோட சேர்த்து மூணாவது எடுத்துக்கிறது வந்து தேங்காங்க. தேங்காயில் இருக்க எசென்சியல் நியூட்ரிஷன்ஸ் நம்மளோட ஸ்பிளிட்டன்ஸ் வந்து கம்மி பண்ணி கொடுக்கறதுக்கும் நம்மளோட ஹேரை வந்து நல்லா ஹெல்த்தியாக பார்த்துக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். முடியோட வெளிப்புற சுற்றும் முக்கியம், உள்புற சுற்றும் முக்கியம். நம்ம ஸ்பிளிட்டன்ஸை கம்மி பண்ணி ஹேரை வந்து நரைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுங்க. வாங்க நம்ம இப்போ இந்த ஹேர் பேக் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சிருக்கிற பச்சை பாசி பயிரை நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை பாசி பயிரை நீங்கள் தனியாகவே அரைச்சிக்கோங்க. jeswinmeena அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு அரைச்சிருக்காங்க. ஒரு சில நேரத்தில் ஒவ்வொரு மிக்சி ஜாரில் வந்து அரைப்படாது. ஸோ அதுக்காக தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு பச்சை பாசி பயிரை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துண்டுகளை போட்டு நம்ம தேங்காய் விழுதையும் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூட வந்து நம்ம நெல்லிக்காய், காஞ்ச நெல்லிக்காய் ஊற வச்சிருக்கோம்ல, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் தேங்காய் வந்து அரைச்சதுக்கப்புறமா அது கூடவே நீங்கள் நெல்லிக்காய் போட்டு தண்ணி விடாமல் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கன்சிஸ்டன்சியில் நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஹேர் பேக்கை வந்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து நீங்கள் வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வடிகட்டி வச்சு வடித்து எடுத்திருக்கேன். வடிகட்டியில் அந்த அளவுக்கு ஸ்ட்ரெயின் ஆக மாட்டேங்குது. ஸோ வந்து கிளாத்தில் வந்து நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட ஹேர் பேக் வந்து சூப்பரான ஹேர் பேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இது கூட நம்ம ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முட்டை தாங்க எடுத்திருக்கோம். நான் இன்னைக்கு ஒரு முட்டை எடுத்திருக்கேங்க.
நீங்கள் வந்து ரெண்டு முட்டை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம், மஞ்சள் கருவை ஆட் பண்ணக்கூடாது. வெள்ளைக்கரு மட்டும்தாங்க ஆட் பண்ணணும். இந்த ஹேர் பேக்கோட நம்ம முட்டை ஆட் பண்ணுறதுனால நம்மளோட ஹேர் வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் சைனிங்காக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஸ்பிளிட்டன்ஸை கம்மி பண்ணி கொடுக்கும், நம்மளோட வேர் பகுதி நல்லா பலப்படுத்தி கொடுக்குங்க. அதுக்காக முட்டை நம்ம ஆட் பண்ணிக்கிறது. முட்டைக்கு பதில் நீங்கள் அல்டர்னேட்டிவாக வந்து உளுந்து இருக்கு இல்லைங்களா, பாசிப்பயிறு ஊற வைக்கிறப்பயே உளுந்து வந்து ஊற வச்சு அதோட அரைச்சி எடுத்து முட்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இப்போ ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இப்போ வந்து ஹேர் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஹேர் பேக் வந்து கொஞ்சம் லிக்யூடாக தான் இருக்கும், நீங்கள் பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. கழுத்தில் வந்து வேஸ்ட் கிளாத் ஒன்று போட்டுக்கோங்க. தண்ணி ஒழிச்சுனால அந்த துணியில் வந்து பட்டுரும். ஸோ அதுக்காக தான் இப்போ இந்த ஹேர் பேக்கை நம்மளோட ஹேர் வந்து நுனியில் மேல் பகுதியில் அப்படின்னு நிறைய இடத்துல வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே ஃபுல் ஹேர் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு. ஹேர் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணதுக்கப்புறம் அப்படியே தண்ணியாக ஒழுகிருச்சுங்க. இதுதான் அவங்க பண்ண மிஸ்டேக்கு. தேங்காவை தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பேஸ்ட்டை வந்து எடுத்துட்டு தண்ணி மட்டும் ஆட் பண்ணணும். அப்படி ஆட் பண்ணியிருந்தால் கொஞ்சம் கெட்டியாக இருந்திருக்கும். அவங்க அந்த மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து நீங்களும் இந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இப்போ ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் என்னோட ஹேர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா சாஃப்டாக இருக்குது. நான் வந்து ஹேர் பேக் போட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளோட சீவக்காய் பவுடரை யூஸ் பண்ணி தான் நான் வந்து ஹேர் வாஷ் பண்ணேன். நம்ம சீவக்காய் பவுடர் வந்து நார்மலாகவே ஹேர் பேக் போடாமல் யூஸ் பண்ணாவே நல்லா சாஃப்டாக சைனிங்காக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஹேர் பேக் போட்டதுனால ஹேர் பேக்கோட சைனிங்கும் ப்ளஸ் வந்து நம்மளோட சீகக்காய் பவுடர் ஷைனிங்கும் வந்து சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் பேக் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்ல ஹேர் வந்து நல்ல சைனிங்காக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஹேர் பேக் முப்பது நாள் முப்பது ஹேர் பேக் சேலஞ்சில் கண்டிப்பாக நீங்களும் வந்து ஜேர்னி பண்ணுங்கள். இந்த ஜேர்னியில் கண்டிப்பாக நம்மளோட ஹேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும். ஒருத்தவங்க வந்து ஹேர் பேக் போட ஆரம்பிச்சாங்கன்னா அதோட நம்ம பயணிக்கிறப்ப அவங்களோட சேர்ந்து நம்மளோட ஹேர் வந்து க்ரோத் ஆகும். ஹேர் பேக் வந்து டூ டேஸ் ஒன்ஸ் வந்து நான் அப்லோட் பண்ண போகிறேன். நீங்களும் வந்து இந்த ஹேர் பேக் ஜேர்னியில் வந்து கலந்துக்கிட்டு நீங்களும் உங்களோட ஹேர் வந்து நல்லா சாஃப்ட் அண்ட் சைனிங்காக நல்லா ஹேர் க்ரோத் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.